விடுகதை. தாகம் தீர்ப்பதில் தனி இடம், உயரத்தில் இருப்பிடம், என்ன அது? இளநீர். கடைசி வரைக்கும் இனிப்பான், கசக்கி பிழிந்தாலும் யார் அவன்? கரும்பு. சிரிப்பேன் அழுவேன் அனைத்தும் செய்வேன், நான் யார்? கண்ணாடி. முனகாமல் அசைந்து வரும் முதுகினிலே சுமை தூக்கி என்ன அது? நத்தை. கருப்பு தொப்பி வெள்ளை மனிதனுக்கு என்ன அது? தீக்குச்சி. வலை பின்னும் இவனுக்கு மீன் பிடிக்க தெரியாது, யார் இவன்? சிலந்தி வலை. கொம்பு நிறைய கம்பு என்ன அது? மாதுளம்பழம். தொட்டு பார்க்கலாம் ஆனா எட்டி பார்க்க முடியாது, யார் அவன்? முதுகு. விரல் இல்லாமல் ஒரு கை என்ன அது? தும்பிக்கை. அச்சு இல்லாத சக்கரம் அழகு காட்டும் சக்கரம் என்ன அது? வளையல்.